இந்தியா ஜெயிச்சிட்டாங்க, ஃபைனலுக்கு போயிட்டாங்க. மோசமான பாத்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் வந்து வச்சிருக்காங்க. எதுக்கு சஞ்சு டீம்ல வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. லிட்ரலி பங்களாதேஷோட இன்னைக்கு வந்து தோத்துருப்பாங்க. ஒரு கட்டத்துல அப்படி கேமை கொண்டு போனதுனாலதான் இந்திய அணியால ஜெயிக்க முடிஞ்சுச்சு. இப்போ ஃபைனலுக்கும் போயிருக்காங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் பங்களாதேஷ்க்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் இருக்கு. நாளைக்கே இருக்கு, அதாவது இன்னைக்கே இருக்கு. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காக்கு இருக்கு. யார் ஃபைனல் வர போறாங்க அப்படின்ற ஒரு க்ளூமே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் ஆகும். ஹைப் முடிஞ்சா பாத்தீங்கன்னா தட்டி விடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இந்திய அணியோட பேட்டிங் தரவரிசையை பார்க்கும்போது எனக்கு லிட்டரலி வந்து உங்களுக்கே கடுப்பாயிருக்கும். சஞ்சு எதுக்கு டீம்ல வச்சிருக்கீங்க? அவர் பாத்தீங்கன்னா பால் போட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா உட்காந்து சொரிஞ்சிட்டு இருக்காரு, சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, அவரை பத்தி நம்ம தனியாவே நம்ம பேசிடுவோம். இன்னைக்கு மேட்ச் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். டாஸ் வந்து தோத்துட்டாங்க. பாத்தீங்கன்னா சூரியகுமார் வந்து ஒரு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா பாத்தீங்கன்னா பேட்டிங் தான் கிடைச்சு. இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ஏசியன் கப்ல வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து இந்தியா வந்து டாஸ் வந்து தோத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேட்டிங் எடுக்கிறாங்க. ஓமன் கூட பேட்டிங் எடுத்தாங்க, நல்லா விட்டு கொளுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சோம். பாத்தீங்கன்னா கொளுத்த முடியல, அங்கேயுமே அவங்க சுருக்கு பிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பங்களாதேஷ்ட வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங் எடுத்தோன்னே எனக்கு ஓப்பனிங்கே வந்து சரவடியா இருந்துச்சு. பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் போட்டு ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அபிஷேக் சொல்லவே தேவையில்ல, நான் காட்டுறேன்டா, நான் தான் எங்க ரங்கராய சக்திவேல் அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா விட்டு பிரி பிரின்னு பிரிச்சிட்டாரு. 6 ஓவர் ஒரு பாலுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து கிட்டத்தட்ட 70 ரன்களுக்கு மேல வந்து கொண்டு போயிட்டாங்க. பெர் ஓவர் பாத்தீங்கன்னா 12 ரன்களுக்கு மேல வந்து ரெண்டு பேருமே அடிச்சாங்க. அதுல வந்து அபிஷேக் சர்மாவோட பங்கு தான் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அங்க வந்து ஒரு பிரேக் த்ரூ ஆச்சு, அங்க ஒரு விக்கெட் விழுது. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா அங்க இருந்து கிட்டத்தட்ட நீங்க ஒரு 6 ஓவர்ல வந்து 77, ஒரு 6 ஓவர் 2 பால்ல வந்து பாத்தீங்கன்னா 77 அப்படின்னு இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 20 ஓவர் அப்படிங்கும் போது நீங்க வந்து ஆவரேஜா நீங்க எவ்வளவு எதிர்பார்க்கலாம்? அதிகபட்சமா அங்க இருந்து ஒரு 84 பால் கிட்ட இருக்கு அப்படின்னு நீங்க எவ்வளவு கொண்டு போகலாம்? அதிகபட்சமா ஒரு 100 அல்லது 120, அட்ல ஒரு 140 அப்படி கொண்டு போகலாம். இங்க அங்க இருந்து உங்க 77ல இருந்து எங்க திரும்ப கொண்டு போயிருக்காங்க? அவங்களால ரன்னே அடிக்க முடியாம பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அப்படியே ரொம்ப தொய்வு நிலையே ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 90 ரன்கள் தான் வந்து அடிச்சிருக்காங்க 84 பாலுக்கு கிட்ட. அதுவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாலாம் போட்டு தடவிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இங்கிட்டு சுப்மன் கில்லும் இங்கிட்டு நம்ம அபிஷேக் சர்மா இருக்கிற வரைக்கும் சரவடியா இருந்துச்சு. அவங்க விக்கெட்டுகள் போன பிறகு பாத்தீங்கன்னா நடுவில் ஒரு கொலாப்ஸ் ஆகுது. பாத்தீங்கன்னா மட மட மடம்னு பாத்தீங்கன்னா விக்கெட்டுகள் எல்லாமே வந்து அங்கங்க விழுந்துகிட்டே இருக்கு. பேட்டிங் ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா கம்பீர்ல என்ன ஸ்ட்ராட்டஜில இறக்கி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. பங்களாதேஷோட நல்ல ஒரு ஆவரேஜ் வந்து சஞ்சு வச்சிருக்காரு. அவங்களுக்கு எதிராக பாத்தீங்கன்னா 100லாம் போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் உட்கார்ந்து அங்கிட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. பாத்தீங்கன்னா நான் வந்து ஒன் டவுன் யார் வருவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா லெஃப்ட் லெஃப்டா இறக்கி விடுறாங்க. திடீர்னு சிவம் துபே இறங்குறாரு. இவரோட ஆறாவது ஏழாவது ரெண்டு இவரெண்டா முன்னாடி வராரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஹர்திக் பாண்டியா வந்து இறங்குறாரு. என்னடா ஹர்திக் பாண்டியா இப்ப ஏன்டா வராருன்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது திரும்பி சூரியகுமார் வராரு. மாறி மாறி ஆர்டரே அப்படியே மாறி மாறி இறங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா சரி விக்கெட்டுகள்லாம் மழை மழை விழுந்துட்டு இருக்கு. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனை இவங்க மாத்தி மாத்தி விடுறாங்க. லெஃப்ட் லெஃப்ட் விட்டுட்டு இருக்காங்க வழக்கம் போல எல்லாமே. இது என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கே புரியாம நாளே குழம்பி போய் உட்காந்துருந்தேன். அப்புறமேட்டு பார்த்தா சரி இந்த இடத்துல வந்து சரி விக்கெட்லாம் போயிட்டே இருக்கு, இந்த இதை வந்து கரெக்டா சஞ்சு இறக்குனாங்க அப்படின்னா அவர் குரூசியலான ரன்னை தேத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவருக்கு இல்லாம பாத்தீங்கன்னா திரும்பி அக்ஷர் பட்டேல் வந்து இறங்குறாரு. என்னன்னா எல்லாரும் இருக்கா, அடுத்து குல்தீப் கூட இறங்குவார் போல இருக்கு, சும்மா கீப்பிங்காக தான் வந்து சஞ்சுவை வச்சிருக்காங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து பர்சனலாவே தோணுச்சு அப்படின்னே சொல்லலாம். லிட்ரலி பார்க்கும்போது ஒரு சில பேரோட ஸ்கோர் கார்டை நீங்க பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து எனக்கே வந்து சிரிப்பா இருந்துச்சு. இது நீங்க சஞ்சு வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்றதே நான் சொல்றேன். இவங்களோட ஸ்கோர் கார்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னே சொல்றேன். அபிஷேக் சர்மா பாத்தீங்கன்னா 75 ரன் அடிச்சாரு. கில்லு வந்து 29 ரன்கள் அடிச்சாரு. சிவம் துபே பாத்தீங்கன்னா 2 ரன் 3 பாலுக்கு. அதே மாதிரி வந்து சூரியகுமார் யாதவ் பாத்தீங்கன்னா 5 ரன் 11 பாலுக்கு. அதே மாதிரி ஹர்திக் பாண்டிய பாத்தீங்கன்னா அவரால் தேத்தவே முடியாத மாதிரி என்னமோ வந்து ஒன் டே இல்ல வந்து டெஸ்ட் ஆடிட்டு இருக்க மாதிரி. பழைய ஹர்திக் பாண்டியா இல்ல, அது வேற விஷயம். அவர் பாத்தீங்கன்னா 38 ரன் 29 பால்ல ஒரு 6 4 பால் அவர் போட்டு தடவோ தடவன்னு தடவிக்கிட்டு தான் இருந்தார் அப்படின்னு சொல்றான். அப்புறமேட்டு திலக் வர்மா அவர் எப்போ வந்து ஸ்லோவா தானே ஸ்டார்ட் பண்ணுவார். நான் போன மேட்ச் வீடியோல கூட நான் சொல்லியிருந்தேன். பாத்தீங்கன்னா அவர் ஸ்லோவா ஸ்டார்ட் பண்ணுவார். 5 பாலுக்கு 5 ரன் அடிச்சிருக்காரு. 7 ரன் 7 பால்ல ஒரு 4 6 எதுவுமே அடிக்கவே இல்லை. அக்ஷர் பட்டேல் தான் அற்புதம், 15 பால்ல வெறும் 10 ரன்னு. அதுலயும் அந்த 14வது ஓவர் பாத்தீங்கன்னா 3 ரன்னு, அடுத்த ஓவர் பாத்தீங்கன்னா 2-3 ரன் அந்த மாதிரி தான். கடைசி ஓவர் பாத்தீங்கன்னா டாட்டு ஹர்திக் பாண்டியா 2 ரன் அழுத்திட்டு 1 ரன் அழுத்திட்டு கொடுக்குறாரு. 2 பால் டாட் வைக்கிறாரு. நாங்கெல்லாம் கடைசி ஓவர் மாதிரியே தெரியவே இல்லை. ஏதோ டஃப்பான ஒரு பவுலர் வந்து இங்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நான் ஃபுல்லா வன்மத்தை கேட்கல. எனக்கு மேட்ச் பாக்குறப்ப எனக்கு அப்படி அவ்வளவு ஃபீல் ஆச்சு, இவ ஏன் இந்த மாதிரி ஒரு பேட்டிங் ஆடுறவங்க வந்து இறக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தீங்கன்னா இவங்க நான் சொல்ற எல்லாரும் பேட்டிங் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருந்துச்சு. பாலை ஃபுல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படிதான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. கேட்டா ஸ்லோ ட்ராக் ஸ்லோ. ஏன்னா அபிஷேக் சர்மா தான் ஆப்பிரிக்கால விளையாண்டுட்டு இருந்தாரு, அவர் கரெக்டா தானே விளையாட முடிஞ்சுச்சு, அதனால உங்க எல்லாத்தினாலையும் முடியும் தானே, அப்படியே வந்து இது பண்றீங்க. அப்படி இல்லைன்னா கூட நான் ஒரு இது பண்ணி வச்சிருக்கேன். அந்த மாதிரி இறங்கியிருந்தாங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் 168க்கு 6 அப்படின்ற இடத்துல பாத்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரி ஒரு பேட்டிங் ஆர்டர் இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20-30 ரன் வந்து எக்ஸ்ட்ராவே போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் என்னோட கணிப்பு. இப்போ ஓப்பனிங் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா இவங்க அபிஷேக் சர்மா இவங்க வந்து கில் வந்து அவுட் ஆனாரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மா வந்து இவங்க இறக்கி விட்டுருக்கணும். சரி, திலக் வர்மா வந்து லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வச்சாலுமே கூட அந்த இடத்துல வந்து சூரியகுமார் யாதவ் வந்திருக்கணும். ஏன்னா இன்னொரு லெஃப்ட் அபிஷேக் சர்மா இருக்காரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனா வந்து சூரியகுமார் வந்திருக்கணும். அவர் அவுட் ஆன பிறகு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சஞ்சு சாம்சனை வந்து இவங்க இறக்கி விட்டுருந்துருக்கணும். அப்படி இல்லையா வந்து ஓவர் வந்து நிறைய ஓடிடுச்சுன்னா சஞ்சு இறக்கி விட்டுருந்துருக்கலாம். இல்ல ஒரு 14வது ஓவர் இல்ல 16வது ஓவருக்கு மேல போன பிறகுதான் நீங்க வந்து ஹர்திக் பாண்டியா வந்து இறக்கிருக்கணும். அவரை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா திலக் வர்மாவுக்கு முன்னாடி இறக்குறீங்க. அவரை பாத்தீங்கன்னா இவன் ஏன்டா இங்க வந்தான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி இறக்கி விட்டு கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். 168 தான் அடிக்க முடிஞ்சுச்சு. ஒரு கட்டத்துல வந்து பங்களாதேஷ் வந்து மேட்சை வந்து கையில கொண்டு போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா அதுல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க கம்பேக் பண்ணி வந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஹுசைன் வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு, சாகிப் வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு, முஸ்தபிசுர் ரஹ்மான் ஓவர்லாம் விட்டு பிரி பிரின்னு பிரிச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாவமா இருந்துச்சு அவர் பார்க்க. அபிஷேக் சர்மா யார் வந்தாலும் நான் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா விட்டு உரி உரின்னு உரிச்சாரு அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத ரன் அவுட்டுகள்லாம் ஆச்சு. அது தேவை அபிஷேக் சர்மா நின்றுக்கலாம். பாத்தீங்கன்னா பட்டுன்னு போயிட்டு வந்து அந்த ரன் அவுட்லாம் ஆச்சு, அது தேவையில்லாம போச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த எளிய இலக்குடன் களமிறங்கிய பங்களாதேஷ் அணி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டுதான் வேடிக்கையே இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து ஹுசைன் வந்து இதுல இருக்கும் போது பாத்தீங்கன்னா எனக்கு தோணுச்சு, லிட்டரலி தலைவன் வந்து கொண்டு போயிருவான் போல இருக்கு, வேற மாதிரி பேட்டிங் பண்ணிட்டு இருக்கான், எத்தனை கேட்ச் நீங்க விடுவீங்க அவருக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு லைஃப் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. கடைசியில வந்து அக்ஷர் பட்டேல் ஓரத்துல போய் இப்படி புடிச்சு அவரை கொண்டு வந்து விக்கெட் எடுக்கிறாங்க. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா களத்துல வந்து பாத்தீங்கன்னா நின்றுகிட்டே இருக்காரு, கேட்ச் வந்து டிராப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவர் தான் நம்பிக்கை நட்சத்திரமா நம்பிக்கை நாயகனா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பங்களாதேஷ்க்கு வந்து கடைசி வரைக்கும் ஹுசைன் வந்து நின்றுகிட்டு இருந்தாப்புல, வேற மாதிரி பண்ணிட்டு இருந்தாப்புல. 69 ரன்கள், அதுல 5 சிக்ஸ், நம்ம அபிஷேக் சர்மா மாதிரி 5 சிக்ஸ் 3 4 விட்டு கொளுத்திக்கிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் யாருமே சொல்ற மாதிரி வந்து வந்து ரன்களை வந்து அவங்களால வந்து அடிக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து விக்கெட்டுகள் வந்து விழுந்துருது அப்படின்னே சொல்றான். இன்னைக்கு வந்து கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா ஜெயக்கர் அலி இருந்தாரு, அவரை வச்சு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னா எல்லா வேலுக்கும் தாக்கல் தான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா தாக்கல் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். கடைசியில அவங்களால வந்து எல்லாரும் சொற்ப ரன்கள்ல வந்து பட்டு பட்டு பட்டுன்னு விக்கெட் போயிருந்துச்சு. நம்ம சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா வருணா இருக்கட்டும் குல்தீப்பா இருக்கட்டும் ரெண்டு பேருமே எனக்கு சூப்பராகவே கலக்கி போட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். குல்தீப் சொல்லவே தேவையில்ல, எக்ஸ்ட்ராடினரியா போட்டு இன்னைக்கு ஒரு 3 விக்கெட் எடுத்திருந்தாரு. இன்னைக்கு வந்து ஸ்பின் கூட்டணி தான் வெற்றி அடைஞ்சுச்சு. பாத்தீங்கன்னா ஸ்பின்லேயே வந்து 6 விக்கெட்டுகள், கடைசியில திலக் வர்மா ஸ்பின் போட்டு அவர் கூட பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட்டுகளை வந்து எடுத்திருந்தாரு. குல்தீப் 3 விக்கெட்டு, வருண் வந்து பாத்தீங்கன்னா 2 விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறமேட்டு நம்ம ஹர்திக் பாண்டியா இன்னைக்கு வந்து விக்கெட்டுகள் எதுவுமே எடுக்கவே இல்லை. ஓப்பனிங் எப்போதும் பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கி வைக்கிறது யாரு, பூம்ரா அவர்கள் தான் தொடங்கி வைப்பாரு. அவர் பாத்தீங்கன்னா தொடங்கி வச்சு விக்கெட்டுகள் எடுத்தாங்க. கடைசியில வந்து பாத்தீங்கன்னா ஹுசைனோட விக்கெட்டும் பாத்தீங்கன்னா அவர் தான் எடுத்திருந்தாரு. அவர் களத்துல இருக்க வரைக்கும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா திக்கு திக்கு மூமெண்ட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா சைப் ஹுசைன் இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் திக்கு திக்கு மூமெண்ட்டுகள் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு பேட்டிங்கை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தார் அப்படின்னே சொல்லலாம். இதுல இருந்து இந்திய அணி வந்து ஃபைனலுக்கு வந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்மாவே சொல்லலாம். உங்களுக்கு தோணலாம், இது ஏதோ இந்தியாவுக்காக இந்த ஏசியன் கப் நடக்குதா அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ஒரு மேட்ச் பங்களாதேஷ் இருக்கு, நாளைக்கே பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட இருக்கு. ஏன் நாளைக்கு இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கு வச்சிருக்க கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி கூட வரலாம். அது என்னமோ போப்பா போயிட்டு போகுதுப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா என்னை பொறுத்தவரை கௌதம் மாம்ஸ் வந்து கண்டிப்பா அந்த பேட்டிங் ஆர்டர் இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எங்கிட்ட ஒரு இடத்துல கொலாப்ஸ் ஆகி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னொரு 20 ரன் குறைஞ்சு ஒருவேளை நீங்க பங்களாதேஷ் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபைனல் போக முடியாத ஒரு நிலை கூட ஏற்பட்டிருக்கலாம். தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நல்ல பேட்டிங் ஆர்டர் இருக்கு, அதை கரெக்டா யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. அப்புறம் வந்து பவுலிங்கும் வந்து செமையாவே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ வந்து இந்திய அணி ஃபைனலுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட ஸ்ரீலங்காவோட ஒரு மேட்ச் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நாளைக்கு இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷ்க்கும் ஒரு மேட்ச் இருக்கு. இதுல யாரு வந்து வெற்றி அடைகிறார்களோ அவர்கள் ஃபைனலுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா வந்து இப்போ சப்போஸ் பங்களாதேஷ் வந்து பாகிஸ்தான் அடிச்சிட்டாங்க அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து அவங்க ஃபைனல் போயிடுவாங்க. சப்போஸ் ஒருவேளை தோக்குறாங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து ஃபைனல் போயிடுவாங்க. அப்புறம் ஸ்ரீலங்கா வந்து ஜெயிச்சாலும் தோத்தாலும் கோட்டிகரப்பட்டி தான், ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. அவங்க வந்து வெளியில போறது உறுதியாகி விட்டது. ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 2 போட்டி வந்து அவங்க தோத்துட்டாங்க. கன்ஃபார்ம் அவங்க வெளியில போயிடுவாங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். ஞாயிற்றுக்கிழமை வந்து யாரு போக போறா அப்படின்னு சொல்றது, அதாவது இன்னைக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்தியாவோட பேட்டிங் ஆர்டர் இந்த மாதிரி சொதப்பதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. சஞ்சு ஏன் இந்த மாதிரி இறக்கலன்னு தோணுதோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை அந்த இந்தியாவோட ஃபைனல் ஆடக்கூடிய டீம் எந்த அணியா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.